நீங்கள் படி ஓதும்போது அந்த மாதிரி மனிதனாக வரணும். ஒவ்வொரு மணி ஆணும் பெண்ணும் வரணும். இந்த உங்களுக்கு ஆதாரமாக இருக்கிறாங்க, மரியம் இருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன வேணும்? உங்கள் பெண்களே, உங்களுக்கு ஆதாரமாக பக்கபலாக மரியம் இருக்கிறாங்க, ஃபிரௌனுடைய மனைவி இருக்கிறாங்க, பார்த்துக்கிறங்க. சிறந்த பெண்கள் சொல்கிற ஆண்டவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கிறங்க. வாங்க, வேகமாக வாங்க, ஓதுங்க, உண்மையின் பக்கம் வாங்க, உண்மையின் பக்கம் வாங்கன்னு தான் அல்லாஹ் நம்ம ஆவரையும் அழைக்கின்றான். சரி, இதுக்கே ஆஃப் அன் அவர் சரியாக போச்சு. சொன்ன விஷயம் பெரிய விஷயம், எடுத்த காரியம் ஒரே ஒரு ஆயத்து, பேசினது இன்னும் எங்கேயோ போயிடுச்சு, வானவரும் வான மலக்கரும் போயிடுச்சு. நல்லா ஓதுங்க, நல்லா ஓதுங்க, சந்தோஷமாக இருங்க. என்ன இந்த மாதிரி இருக்குதா? எந்த காலத்தில் ஒரு ஆயத்துக்கே ஒன்றும் சொல்ல முடியல, 6235 ஆயத்து எந்த காலத்தை படித்து எதை செய்ய போகிறேன் இறைவனே, நீ தான் கிருபை அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டான். என்னையே உன் வழியில் செலுத்துவாயாக, நான் தயாராக இருக்கின்றேன். நான் செத்தா நரகன்னு எழுதிட்ட குரலை போட்ட, வேறு வழியே இல்லை. நான் அதிலேருந்து தப்பிச்சு வருவதற்காக உன்னிடம் உதவி தேடுகின்றேன். நீ சொன்ன வாக்கு அந்த காஃபிர்களுக்காக சொன்ன வாக்கு. இந்த குரானை ஏனோ தானோ என்று புரட்டி போட்டு அதை செயல் இழக்க வச்சு தப்பும் தவறுமா இன்னைக்கு அவ்வளோ குமிஞ்சு கிடக்குது, குப்பமாக ஆயிடுச்சு குரான். அந்த கூட்டத்திலிருந்து என்னை காப்பாற்றிய அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் என்று கூறி ஒழுங்காக ஓதி கொண்டு வாருங்கள். அடுத்த வகுப்பில் இன்னும் நல்ல விஷயங்கள் அல்லாஹ் உதவி கொண்டு நாம் பேசுவோம். பேசினில்லாஹி அல்லாஹ் அனுமதி கொண்டு பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.